பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம்.
முகாம் நடைபெறும் நாள் நாளை ஞாயிற்றுக்கிழமை.
ஸ்ரீ ராமராஜ்யத்தை முன்னிட்டு virudhunagar கிழக்கு மாவட்டம் அருப்புக்கோட்டை சட்டமன்றம் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மதுரை ராக்ஸ் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம்.
மருத்துவ முகாம் நடைபெறும் நாள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. முகாம் நடைபெறும் நேரம் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை. முகாம் நடைபெறும் இடம் நாச்சியார் மண்டபம், பாளையம்பட்டி. முகாமின் சிறப்பம்சமாக கண் பரிசோதனை மற்றும் கண் புரை அறுவை சிகிச்சை இலவசமாக அளிக்கப்படும். அனைத்து விதமான நோய்களுக்கும் பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்படும். பிரஷர், சுகர், இசிஜி, நுரையீரல் திறன் பரிசோதனை, இரத்த பரிசோதனை இலவசமாக செய்யப்படும். என்றென்றும் மக்கள் பணியில் Anand opticals, Agamudayar Mahal bus stop, Aruppukottai.
இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற பொதுமக்கள் மற்றும் தாமரை சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். என்றென்றும் தேச பணியில் பாரதிய ஜனதா கட்சி virudhunagar கிழக்கு மாவட்டம் மற்றும் அருப்புக்கோட்டை சட்டமன்றம்.